போயிடுமா. ஓகே, தேங்க்ஸ்மா. ஹாய்.
ஹாய்.
இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இருங்க ஒன்று சொல்லிடுறேன். நாங்களும் வந்து ஒரு எங்கேஜ்மெண்ட் தான் பண்ணோம். நாங்கள் எங்கள் ஃபேமிலி ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலு, இவங்க ஃபேமிலியில் அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. எங்கேஜ்மெண்ட் முடிஞ்சு ஒரு 5 நாள்லேயே இங்கே வா, இங்கே வந்து தலையாட்டு சொல்லி தானே இருக்கிறாங்க, உட்காந்து தலையாட்டுக்கிறேன். எங்கேஜ்மெண்ட் முடிஞ்சு ஒரு 5 நாள்லேயே இவங்க அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க. அப்புறமா ஒரு 10 நாள் கழிச்சு அவர் வீட்டுக்கு வந்துட்டார். திரும்பியும் ஒரு 5 நாளில் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. இப்போ ஒரு 5 நாளாக நாங்கள் ஹாஸ்பிட்டலில் பத்துன்னு இருக்கோம். அதுக்கான ப்ரூஃபெல்லாம் கீழே
சரி சரி,
தூங்குறது, தூர் வாருறது இதெல்லாம் வச்சுன்னா எங்கே வீடியோ பண்ணுறது
இது ஸ்டாப் பண்ணிட்டேன். வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டு வரேன்.
அது வேணாம், இங்கே உக்காரு நீ, நான் கட் பண்ணி தெரியாது எனக்கு, பைத்தியக்காரனா நான்?
ஆமா,
டென்ஷனாக இருக்கிற எங்களால் வீடியோ பண்ணுறது.
ஆ சரி, ஓகே, லீவ்.
ஆல்ரெடி நான் உடம்பு சரி நேற்று ஹாஸ்பிட்டலில் பார்த்துருந்தேன், இப்போ வந்து வீடியோ பண்ணுறேன்.
இப்ப அது வீட்டுல பாத்துருக்காங்க, அவ்வளவுதான்.
அதுக்கான ப்ரூஃப் எல்லாம் நான் கீழே போடுறேன் பாருங்கள்.
ப்ரூஃப் ப்ரூஃப்னா
அது ஏதோ ஒன்று போடுறேங்க, அதை பாருங்கள்.
ரொம்ப சிரிக்கிறேன்.
தயவு செஞ்சு யாரும் கண்ணு வைக்காதீங்கன்றேன் நான், சரிங்களா? அப்படி கண்ணு வச்சிங்கன்னா நீங்களே சுற்றி போட்டுக்கணும். எங்களால் அது மாதிரி பண்ண முடியல. இந்த வீடியோ எதுக்காக போடுறேன்னா, ஃபோட்டோ எடுத்தது என் நண்பன் தான். ஆனால் என்ன விஷயம்னா, எங்கள் ஃபேமிலியில் யாருமே மேரேஜ் பண்ணி இவ்வளோ சீக்கிரமாக என்கேஜ்மெண்ட் பண்ணி மேரேஜ் பண்ணி யாரும் இவ்வளோ சீக்கிரமாக ஆல்பத்தை வாங்கி ஓப்பன் பண்ணி பார்த்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட்டு. ஸோ அது வந்து நான் வீடியோவாக போடணுன்னு ஆசைப்பட்டு நான் தங்கச்சியும் அனிதாவும் உட்கார வச்சு பண்ணுறேன் வீடியோ. பாருங்கள், ஃபோட்டோஸ்லாம் வந்து நான் எடிட்டிங்லேயே உங்களுக்கு காட்டுவேன். அதெல்லாம் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபோட்டோ எந்த அளவுக்கு வந்திருக்கு, ஆல்பம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு இந்த இயர் 2025 அதுக்கான வந்து நம்மளுக்கு வந்து இது கொடுத்துருக்காரு.
வீடியோ ஆன்ல தான் இருக்கான்னு பார்த்துக்கோ.
ஸோ நான் அது வீடியோவில் காட்டுறேன்.
இல்லைம்மா, வீடியோ ஃபஸ்ட்டு ஆன்ல இருக்கான்னு பார்த்துக்கோ.
சரி பாரு,
இரு இரு.
கொடுமடா இது. ஆன் பண்ண சவுண்டே எனக்கு கேட்டுச்சு.
ஆ ஆட்டி இப்படி பார்க்குறேன் இருக்கு.
25ல வந்து நம்மளுக்கான அந்த அவார்டா இது என்ன, இது
அவார்டு கொடுத்துருக்காங்க.
கேலண்டர் வந்திருக்கு.
கேலண்டர் கொடுத்துருக்காங்க. நான் இதில் நம்ம ஃபோட்டோலாம் போட்டிருக்காங்க.
வாவ்.
Wow
செம்மையாக இருக்குது. இது நான் உங்களுக்கு எல்லாம் வீடியோவாக காட்டுறேன்.
wow wow
இவ்வளோ நடிக்கிறா பாரு எப்பா. இப்போ நம்ம ஆல்பத்தை ஓப்பன் பண்ண போகிறோம். பா
ஆல்பம்
wow wow wow.
எம்மா, இதுவே பயங்கரமாக இதடா.
ஸ்டார்டிங்கே அண்ணா வேற லெவல் பண்ணியிருக்காரு.
இது எல்லாம் புகழமை டெல்லியில் மாறி என்ற குணாக்கை போய் சேரும். அதாவது அவனுக்கு நிறைய ஆர்டரு இப்போ வந்து ஃபஸ்ட்டு மாதிரி இல்லை, அப்போது ஓரளவுக்கு. இப்போ நிறைய ஆர்டரு இருந்தாலும் நானே பார்த்தேன், கடைக்கு தினமும் போவேன் நான், ஃபோட்டோ செலெக்ஷன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் போவேன். அப்போ போகும்போதே வந்து அந்த ஆர்டரு போயிருப்பான், இந்த ஆர்டரு நிறைய.
நினைச்சேன், அப்பவே நினைச்சேன்.
நிறைய ஆர்டர் போயிருப்பான். பிஸியாக தான் இருந்தான். ஆனால் நான் ஃபோட்டோ ஒரு நாள் செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னை டிஸ்டர்ப் பண்ணல.
அந்த பிஸி டைம்ல கூட அண்ணா எங்களுக்கு 10 டேஸ்ல வந்து ஆல்பம் கொடுத்துருக்காரு.
அப்புறம் ஆமாம், இப்போ உடம்பு சரியில்லை, 5 நாள் முன்னாடி பண்ணிட்டு இருக்கான். உடம்பு சரியாதனால நானும் கேட்கலன்னு சொல்லிட்டு அவனையும் கால் பண்ணேன். அந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பேலன்ஸ் இன்னும் தரல வேறு.
அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணிக்கலாம் விடு.
ஓப்பன் பண்ண
அதெல்லாம் பேலன்ஸ். நான் எனக்கு டவுட் தானே கேட்டேன் நான்.
சொல்லுமா, இந்த ஃபோட்டோ ஏன் விட்டுருக்காங்க?
எப்பவுமே வந்து
எப்போவுமே டைரி வாங்கினா கூட டைரியில் ஃபஸ்ட்டு பேஜ் வந்து இது மாதிரி ஃப்ரீயாக இருக்கும்.
ஏன் அப்படி இருக்கும்?
அது ஏன்னா ரெடி பண்ணுறோம் அந்த மாதிரி விட்றான். அவனை போய் கேளு, ஏன் தேவையா இருக்குது.
Oh my God.
Wow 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 wow,
சுத்தி போட்டுக்கணும் நம்ம போட்டோஸ்.
நம்ம நாங்களே சுற்றி போட்டுக்கிறோம்.
சூப்பரா இருக்கு இது.
சூப்பரா இருக்குண்ணா.
ஓ, இது ஒரு மாதிரி பிளர்ராக இருக்குல்ல,
இல்ல ஒரு டிஃப்ரெண்ட்
நான் உனக்கு உடம்பு
தெரியுதா?
எஃபெக்ட்ல இருக்கு.
சரியாதனால கண்ணு தெரியலண்ணா.
இல்லடா, ஒரு மாதிரி பிளர்ராக கொடுத்துருக்கான்டா அந்த ஃபோட்டோவே.
ஆர்த்தி
அந்த ஆமா, இது அப்படிதான் இருக்கு. அந்த நல்லா இருக்குல்ல, பார்க்க நல்லா இருக்குல்ல.
ஆ, அழகா அழகா இருக்கு. ஏய், கவரு கவர் இருக்குங்க முன்னாடி.
நான் சொல்ல வந்தேன், ஷீட் இருக்குன்ட்டு.
நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கா? நல்லா தான் இருக்கு. ஏ, இங்க பாரு, இதுல கவர்லயே வந்திருக்கு அந்த போட்டோ.
நான் தான் இப்போ உன்ட்ட சொல்லலாம்னு வந்தேன். ஆமா, அப்ப நான் சொன்னது தப்பு இல்லல்ல.
அதுதான் சூப்பரா பண்ணிருக்காங்க.
இரு, போட்டோ வீடியோ போயின்னு, வீடியோ போயின்னு.
பட்டு பட்டு இங்க வந்துரு, இங்க வா, இங்க வா.
இப்படியே இப்படி வந்துரு.
ஏய் செம்மடி, வேற லெவலடி.
ஏய் சூப்பரா இருக்கு.
ஆ,
இந்த சைடுல மட்டும் கை வை. ஏய் ஃபுல்லா தேய்க்காத.
ஐயனா எப்பயோ இவ போட்டோ போட்டுக்கிறான் அம்மா.
ஏய் வாவ், சூப்பரா இருக்கு. ஏய் அங்க காமி, அவங்களுக்கும் காமி.
ஐயோ செமையா இருக்கு.
இல்லை, எதுக்கு வீடியோவுக்கு நான் இப்படி வச்சு எடுத்துட்டு அதை அப்படியே எடிட்டிங்கில் வச்சிடுவேன், நம்ம பார்க்கறதுக்கு வரும்.
சச்சோ ஆர்த்தி, யார் இந்த ஹீரோயின்?
ஐயோ
யார் இந்த ஹீரோயின்?
ஏன் இது இது இந்த பக்கம் வந்துட்டுக்குது இப்படி?
ஆர்த்திமா, ஆர்த்திமா யார் இந்த ஹீரோயின்?
அது அப்படிதான் வரும். ஏய் யார் இந்த பியூட்டி?
ஏம்மா
ஏய் இவன் பிடிக்கிறதே ஒரு மாதிரி பிடிக்கிறான், ஓரமா புடி.
சத்தத்தெல்லாம் ஏன் போட்டிருக்கீங்க? சத்தத்தெல்லாம் போடணுமா?
இது அந்த மாதிரி கிராச்சஸ் எல்லாம் பார்த்தா.
சத்திரத்தெல்லாம் போடணுமா என்ன?
ஆ ஆமாம், நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு
இதுலயே ப்ரமோஷன் பண்றீங்களா?
ஒரு மெமரபிளா இருக்கும்ல,
இடத்துல.
இதுலயே ப்ரமோஷன்
அதுக்காக.
ஆ, அதான் அதான் நானும் அதான் கேட்டேன் அவன்கிட்ட, அவனும் அதான் சொன்னான்.
பண்றீங்களா?
ஓகே தான், ஓகே தான். இல்லை,
Super super super.
செம்மையாக இருக்குது. எல்லா ஃபோட்டோவுமே பக்காவாக இருக்குது.
இது என்ன ஷீட்ல பண்ணிருக்காங்க பீமா அண்ணா?
இது A4 sheet.
என்ன ஆர்த்தி இதெல்லாம்?
ஏய், எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்டி.
ஏய் what is this heroine எங்க வச்சிருக்காங்க?
வா, இந்த பல்லுல கொஞ்சம் கரை தான் இருக்குது.
ஏய் வாவ், சூப்பரா இருக்கு.
ஏய் கரெல்லாம் அது ஷேட் அந்த மாதிரி இருந்திருக்கு. செம்மடி வாங்குவேன். என் பல்லு நல்லா ஒயிட்டா இருக்கும்.
அரே
வாவ் வாவ்,
இந்த பாட்டு யாரு சுத்தி போட்டவங்க?
தலை பயங்கரமாக இது தலை.
அந்த பாட்டு யாரு சுத்தி போட்டவங்க?
பாட்டியில் எங்களுக்கு அத்தை, அவங்க எங்கள் அப்பாவோட அக்கா.
சூப்பரா இருக்குண்ணா.
அக்கானா சித்தி பொண்ணு, பெரியப்பா பொண்ணு, அந்த மாதிரி. அது யார் ஏன் இது இந்த இவங்க ஏய் சாரிப்பா, இது வேற சொல்லணும். ஆக்சுவலி இவங்க சுற்றி போட்டவங்க வந்து எங்கள் அத்தை, ஓகேவா? இது எங்கள் அத்தை, இது நீ, நான், எங்கள் மாமி, என் தாய் மாமி
இல்ல இது ஆர்த்தி,
இது வந்து விநாயகர்.
முண்டுமல்லி, ஆ விநாயகர். இது நம்ம ரெண்டு பேர்.
இது வந்து சரடு.
ஆ பா, என்னத்தில் ஃபுல்லாக அனிதாக்கு தான் ப்ரொமோஷன் போல இங்கே.
உங்களுக்குலாம் கிடையவே கிடையாது.
கிளம்பு ஒன்னெல்லாம் வச்சு தூக்கிட்டாங்க வருவா.
Anitha தான் பயங்கரம் பண்ணிச்சுப்பா. இந்த பிரிண்ட்டு செம்மையாகுது
சூப்பரா பண்ணியிருக்காரு ஆர்த்தி அண்ணால.
செம்மையா இருக்கு.
இல்லை,
செம்மையா இருக்கு.
என்னண்ணா கரிஷ்மாவா அண்ணா?
ஒர்த்தாக பண்ணியிருக்கான்டா.
என்ன இதுமா இது?
தெரியல, அவனை தான் கேட்க. நைஸாக இருக்கு.
செம்மையா இருக்கு.
ஏய், ஹீரோ பாரு,
வா.
ஓ ஏய் அப்பாடி,
ஹீரோ வந்திருக்காரு. ஏய், ஹீரோ மட்டும் செம்மையா பண்ணியிருக்காரு அண்ணா.
கலர்ஃபுல்லாக இருக்குல்ல இது பார்க்கவே ஒரு மாதிரி.
சூப்பரா இருக்கு. பிளாக் அண்ட் ஒயிட் செம்மையா இருக்குமா? இதுவும் இது செம்ம, இது செம்ம ஃபிட்டா இருக்கு.
ஆ இந்த செம்ம
அப்படியே என்கேஜ்மெண்ட் வந்து உடம்பெல்லாம் குறைச்சிட்டு அப்படியே ஃபிட்டா இருந்தார் இவர்.
அதான் மாதிரி ஆகிப்பட்டேன். சூப்பராப்பா. எங்கள் அம்மா,
நான் கேர்ள் ஃப்ரெண்ட் தானா?
மாமியார் ஒரு சைடை கரைச்சிடுறாங்க. சின்ன மாமியார் ஒரு பக்கம், பெரிய மாமியார் ஒரு பக்கம்.
எங்கள் அம்மா, எங்கள் சின்னம்மா, எங்கள் இதான் பெரியம்மா, friends and families.
Celebrities first வந்திருக்காங்க.
இந்த ஃபோட்டோ செம்மையாக இருக்குது.
உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் தானே ஃபர்ஸ்ட் போடணும் எடுத்து.
எல்லாமே ஃபேமிலி தான்.
நீ
அதே ஃபேஸ் எங்கே இருக்கோ இடம் எங்கே இருக்கோ அப்படி வச்சுருவாங்க.
அப்படியா?
ஆமாம், ஐரு அண்ணா மயிறு.
இங்க பாரு, தலைவனை பாரு.
ஏய், மரும்புள்ள எங்க நிக்க வச்சுக்கிறாங்கப்பா.
ஏய், ரெண்டு மாமியார், ரெண்டு மாமியாரா?
மருமகன் அழகா வரான்ல கோட் ஷூட்ல பையன் பயப்புள்ள.
ம் உனக்கு தெரியாதுங்க யாருன்னா இருந்தால் கேளு, நான் சொல்கிறேன்.
ம்
ஆக்சுவலி
யாருமே தெரியாது.
பட்டு பட்டு நிமிஷம் ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. This this.
அது இப்போ சொல்லிட்டோம்ல, எதுனா ஒன்று கேட்கணும்.
ஏய் இல்லடா, இல்ல ஆர்த்தி, இது யாருன்னு சரியா பார்க்கல.
சரி சொல்லு.
இது எங்க அம்மா அப்பா, அதே எனக்கு ஒழுங்கா பார்க்கல, அதனால திரும்ப சொல்றேன்.
ஆ சரி ஓகே. உங்கள் அம்மா அப்பா, உங்கள் மாமா மாமி, சரியா?
மாமி, தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமா.
ஆ சரி. இங்கே
திருப்பேன், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு
திருப்புங்க.
எவ்வளோ
இருக்கேன்.
ஏய், இது செம்மையா இருக்கணும்.
ஏய் வாவ்,
ஹேண்ட் பிடிச்சிருக்கு அதெல்லாம்.
நீ நான் மட்டும் தானடி.
உன் பேர் ஃபுல் நேம் ரஞ்சித் குமார் ஆனா?
ஏய் விமா, செம்ம
ஏய் வாவ்,
நல்லா பண்ணியிருக்காங்க ஆர்த்தியில.
எல்லாமே செம்ம.
ஏய், இவரு ஏன் இப்படி இருக்காரு வேறப்பா?
சூப்பரா இருக்கு,
இது யாரு?
ஆக்சுவலி ஒன்று ஒன்றுமே செம்மையாக பார்த்து பண்ணியிருக்கான்.
அந்த ஃபோட்டோ நல்லா இருக்குல்ல ஆர்த்தி? கண்ணில் குழி விழுந்துட்டு.
சூப்பரா இருக்கு. ஆமா,
ஓகே, பக்கா ஒர்த்து தாங்க.
செம்மையா இருக்கு.
Ranjith Kumar and Anitha.
இவ்வளோ சீக்கிரத்தில் ஆல்பம் சொன்ன டைமுக்கு வந்ததும் இல்லாமல் ஒரு சூட்டு இல்லை, ரெண்டு சூட்டு இல்லை, நிறைய சூட்.
என்ன சூட்டு சூட்டு
Shoot okay, சூட்டா சூட்.
இந்த இவங்க தான் எங்கள் அத்தை.
ஆர்த்தி, உங்க அண்ணா விட்டா சூட்.
அசிங்கமா பேசாத நான் அந்த மாதிரிலாம்.
ஆமா, ஒரு
ஃபினிஷிங் எல்லாமே பயங்கரமாக இருக்குது. நைஸ்.
அப்படியே அழகா இருக்காது சுவிட்சுட்டு.
ம்
ஏன் அதை கட் பண்ணிட்டுக்கிறாங்க அண்ணா?
இந்த மேட் ஃபினிஷிங் செம்மையாக இருக்குடி.
ஓ, நம்ம இங்க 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 போனோம் ஆர்த்தி,
ஓ my God, இல்லை
நீ செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு.
வீட்டுக்குள்ள லைட் செட் பண்ணி.
இங்கே பாரு, தொட்டு பாரு, இது எப்படி இருக்குன்ட்டு. ஒரு மாதிரி
ம் ம்
சரசரன்னு இருக்குல்ல.
ஒர்த்தாக பண்ணியிருக்கான்.
நீ சூப்பரா இருக்கணும். நெக்ஸ்ட் உன்னோட நெக்ஸ்ட் என்கேஜ்மெண்ட்டுக்கும் அந்த மாதிரி பண்ணுவியா?
நெக்ஸ்ட் எங்கே
ஆர்த்தி, இதெல்லாம் நியாயம் ஆர்த்தி. நெக்ஸ்ட் ரிசப்ஷன் மேரேஜ்.
இதெல்லாம் ஃபேமிலி ஃபோட்டோஸ், நலங்கு வைக்கிறது. இதோ ஆர்த்தி நலங்கு வைக்கிறாங்க.
ஆ அக்கா
அக்கா
ஏய் இந்த போட்டோ ஏன் வந்தா போட்டிருக்காங்க?
ஆர்த்தி.
வச்சு நான் வேணும்டா, அது வீடா என்ன எத்தான் வச்சேன் நான்.
ஏய் ஏன் இப்படி பண்ற? அது மூஞ்சி என்ன எடுத்துட சொல்ல வேண்டியதானே?
ஏ பிளர் பண்ணிருக்காங்கண்ணா.
நீ காட்டு கிட்ட காமி என்ன.
அழகா இருக்கு பட்டு.
நாக்கு அந்த அது உனக்கு எத்து விட அமிச்சேனே ஃபோட்டோ.
ஏய் அண்ணா ஏன் நான் இப்படி பண்றேன்? சீ,
இதில் எவ்வளோ அழகாக இருக்குது ஆர்த்தியே,
உன்னோட அடுத்த என்கேஜ்மெண்ட்லாம் நான் வரவே மாட்டேனா?
அடுத்த எங்கேஜ்மெண்ட் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இங்கே பாரு எவ்வளோ அழகாக இருக்குது நாக்கு. தேவி அக்கா அந்த ஃபோட்டோ மட்டும் தான் நல்லா இருக்கு, வேறு ஃபோட்டோ இல்லை.
அத அவள்
அது என்ன
பண்ண
பிளர் பண்ண
என்ன
முடியாது,
முடியாதாம்மா?
எடுத்துருக்கலாம்ல அங்க.
பிளர் பண்ண முடியாதா ஆர்த்தி மட்டும்?
பண்ண முடியாது, ஒரு மாதிரி அசிங்கமாயிடும்.
ஏய் சூப்பரா இருக்குடா.